ஸோ உங்கள்கிட்ட வீட்டில் அந்த இடத்துல வயல் இருக்குது, அங்கே வந்து பவர் சப்ளை இல்லை, வேறு எதுவுமே ஆப்ஷனே இல்லை அப்படின்றவங்க இந்த கேமராவை நீங்கள் வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கேமராலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோலார் பேனலுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த சோலார் பேனல். ஸோ இந்த சோலார் பேனலை நீங்கள் இந்த கேமராவில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் சன்ல இருந்தே சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஆப் டெடிகேட்டடாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான கேமரா எல்லாமே ஆப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து ஒரு 6 ப்ரீசெட் வியூவிங் பொசிஷன் நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த சைடில் ஒரு இடம், இந்த சைடில் ஒரு வியூ இருக்குது, இதை ஒரு பொசிஷனை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நேராக ஒரு வியூ, இப்படி ஒரு வியூ, இப்படி ஒரு செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக நீங்கள் இந்த ஒன்னாவது பாயிண்ட் அமுக்குனீங்கன்னா கேமரா டக்குன்னு என்ன பண்ணும், இந்த பொசிஷனில் போய் நின்றும். ஸோ நீங்கள் ஜாய்ஸ்டிக் வச்சு டேர்ன் பண்ணி ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி தான் கொண்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. இது மாதிரி ஒரு 6 ப்ரீசெட் வரைக்கும் நம்மளால செட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ஒரு மோஷன் டிடெக்ஷன் இருக்குது அப்படின்னா நம்முடைய ஆப்புக்கு வந்து அலாம் மாதிரி வந்து ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். வந்து இதில் வந்து ஹியூமன் வர்றாங்களா, இல்லை வந்து எதுவும் வெஹிக்கிள் வருது, இது மாதிரியான அலர்ட்ஸ் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து PIR அப்படின்ற ஒரு இன்ஃப்ராரெட் சென்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சென்சர்னால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமராவில் தெர்மல் டிடெக்ஷன் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு அனிமலாக இருக்கலாம், இல்லை ஒரு மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு வெஹிக்கிளாக இருக்கலாம், எதுல இருந்தாலும் ஹீட் வருதோ அதை வந்து இது அக்யூரேட்டாக டிடெக்ட் பண்ண முடியும். இது வந்து மூவ்மெண்ட் பிளஸ் வந்து இந்த ஹீட்டை வச்சு டிடெக்ட் பண்றதுனால ரொம்ப ஒரு அக்யூரசியான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். அது இல்லாமல் இதுல மோஷன் ட்ராக்கிங்கும் பண்ண முடியும். மோஷன் ட்ராக்கிங் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ யாராவது ஒரு இடத்துல வந்து உள்ள நிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூவ் ஆகும்போது அவங்கள ஃபாலோ பண்ணி இந்த கேமரா வந்து மூவ் ஆகும். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்ல இருந்து பார்க்குறோம், இல்லை இது ரெக்கார்ட் உள்ள வந்து SD card போட முடியும், அதில் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். இது இல்லாமல் இதுல சைரன் அலாம் கொடுத்துருக்காங்க. மோஷன் டிடெக்ஷன் ஆனது அப்படின்னா இந்த இது அலாம் அடிக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்க முடியும். அந்த அலாம் மட்டும் இல்லாமல் நீங்கள் கஸ்டமைஸாக ஒரு வாய்ஸ் கூட வந்து செட் பண்ணிக்கலாம்.
யாருப்பா அது இந்த இதுக்குள்ள வந்துட்டு இருக்குது? வெளில போங்கப்பா.
அது இல்லாமல் இதில் வந்து LED lights கொடுத்துருக்காங்க. இந்த LED லைட்ஸுமே வந்து பார்த்தோன்னா இதை ஆன் பண்ணுற மாதிரி, அதாவது மோஷன் டிடெக்ஷன் ஆகும்போது நைட்டில் டார்ச் அடிக்கிற மாதிரி பயங்கரமான வெளிச்சத்தோட அடிக்கும். அது மாதிரி இந்த கேமராவுக்கு நீங்கள் உங்கள் ஃபோனில் இருந்து கால் பண்ணிக்க முடியும். அந்த கால் பட்டனை அவங்க ஆப்பில் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து பேசிக்கலாம். யாராவது நீங்கள் அங்கே தெரிஞ்சவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அங்கே யாராவது நிற்கிறாங்க, இல்லை உங்கள் வீடு வாசல் வச்சுட்டு போயிருக்கீங்க, அங்கே பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களோட பேசுறதுக்கும் நீங்கள் அந்த கேமரா வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இன்னும் சில பேர் வந்து யோசிப்பீங்க, கேமரா வந்து யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஏன்னா இதில் தான் ஸ்டோரேஜும் இருக்குது, இதோட மொத்தமாக தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்படி உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கிளவுட் ஸ்டோரேஜ் நீங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த கிளவுட் ஸ்டோரேஜில் வந்து ரெக்கார்ட் ஆக ரெக்கார்ட் ஆக நமக்கு அது நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ ஆட்டோமேட்டிக்காக இவங்களுடைய கிளவுட்ல வந்து ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். யாராவது கேமரா வந்து எடுத்தாங்கன்னா கூட அவங்க முகம் அதை கொண்டு கிளவுட்ல வந்து ரெக்கார்ட் ஆயிரும். நீங்க அதை வச்சு நீங்க அடுத்து ட்ராக் பண்றதுக்கோ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இந்த கேமரா ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கேமரா. இதோட விலைன்னு பார்க்கும்போது 6200 ரூபாய்க்கு வந்து சேல் பண்றாங்க. ஸோ இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்க அதுல இருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.